இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் விஜயபிரபாகரனுடைய பேட்டிகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அவருடைய அரசியல் நகர்வுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில் நான் அந்நியார் அவர்களுக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் கேப்டன் ரசிகர்களுக்காகவும் ஒரு கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கின்றேன். கேப்டனுடைய இறப்பு முடிந்து ஒரு வருடம் கணக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கணக்கு வச்சுட்டாங்க. மனிதர்களுக்கு தான் அந்த கணக்கு. அவர் தெய்வம், அவர் கடவுள். ஒரு வருஷம் கணக்கும் தேவையில்லை, ஒன்றும் கிடையாது. ஊர் சைடெலாம் சொல்லுவாங்க, நல்லது நடந்த கெட்டது நடந்த இடத்துல ஒரு நல்லது செய்யணும் அப்படின்ட்டு. ஆகவே விஜயபிரபாகரனுக்கு உடனடியாக திருமணம் செய்து வையுங்கள். அரசியல் வாழ்க்கை, அரசியல் எதிர்காலம், மற்ற விஷயங்கள்லாம் இருக்கட்டும். அவருடைய சமூகத்த நண்பர்கள் எல்லாமே பேரன் பேத்தியை பார்த்து விட்டார்கள். கேப்டன் அவர்கள் அந்த பாக்கியம் கூட இல்லாமல் இருந்து விட்டார். அவர் ஒரு வருடம் முடிவதற்குள்ள ஒரு வருடம் முடிந்த உடனேயே இப்பொழுதே அந்த பெண்ணை பார்த்து கோலாகலமாக அதே கேப்டன் கோயிலில் விஜயபிரபாகரனுக்கு திருமணம் நடத்த வேண்டும். அதே ஆண்டாளழகர் திருமண மண்டபத்தில் திருமணம் நடத்தி லட்சம் பேருக்கு அன்னதானம் போட்டு இந்த ஊரே பிரமிக்கிற வகையில் திருமணத்தை நடத்த வேண்டும், திருமணத்தை நடத்த வேண்டும். மற்ற அரசியல் நகர்வுகள், அரசியல் பேட்டிகள், அடுத்தடுத்த விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இப்பொழுது கேப்டனுடைய ரசிகர்களுடைய கோரிக்கையாக, தேமுதிக தொண்டர்களுடைய கோரிக்கையாக ஒரு நல்ல விஷயம் தேமுதிக அலுவலகத்தில் தேமுதிக கட்சிக்காரர்கள் விஜயகாந்த் குடும்பத்தில் நடக்க வேண்டும், கேப்டனுடைய குடும்பத்தில் நடக்க வேண்டும் என்பது எல்லா நல்லவர்களோட கோரிக்கை. விஜய பிரபாகரனுடைய திருமணமாக அமைய வேண்டும், திருமணமாக அமைய வேண்டும். ஆகவே காலம் தாழ்த்தாமல் உடனடியாக மணக்கோலம் போல வேண்டும், மணக்கோலம் பூண வேண்டும் விஜயபிரபாகரன் என்பதை இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு விரைவில் அதற்கான அறிவிப்பையும் அதற்கான செய்திகளையும் சொல்லுங்கள். ஆகவே ஒரு அற்புதமான திருமணம் வந்து விஜயகாந்தோடைய ஆத்மா ஆசீர்வாதிக்கும் வகையில் அவருக்கு ஒரு வீட்டில் பெண் பிள்ளைகள் என்ற குறை நீங்கி பெண் பிள்ளை மருமகளாக மகளாக வந்ததுக்கப்புறம் விஜயபிரபாகரன் இன்னும் அரசியல் மிகப்பெரிய உயரத்தை தொடுவார், இன்னும் மிகப்பெரிய ஆர்ப்பரிக்கும் வெற்றியை பெறுவார், ஆர்ப்பரிக்கும் பேரன்ப உயரத்தை தொடுவார் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.